வணக்கங்க, சின்னதுரை மீண்டும். விவசாயி அப்படின்னா யாரு? ஒரு ஐடி ஃபீல்டில் வேலை செய்கிறவங்களா, இல்லை ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் வேலை செய்கிறவங்களா? விவசாயி எப்படி இருக்கணும் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. காலையில் ஏந்திரிச்ச உடனே செருப்போ செருப்பு இல்லாமையோ தன்னுடைய வயல்களில் போய் பார்க்குறவன் தான் விவசாயி. அதாவது பார்க்குறவங்க தான் விவசாயி. அதாவது நான் ஒருமை பன்மையில் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் ஸ்லிப் ஆகிருக்கும், பார்க்கணும். இப்போ நான் கோழி வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த கோழி எச்சங்களை நாம் முதல்ல பார்க்கணும், இல்லை அதனுடைய நடவடிக்கைகளை பார்க்கணும். அதை நாம் புரிஞ்சுக்கிட்டாதான் அதன் மூலயமா நாம் லாபம் எடுக்க முடியும். அதே மாதிரி தான் ஒரு பயிர் என்ன பயிர் செய்கிறோமோ அதை நாம் புரிஞ்சிக்க முடியும். ஒரு இலை சுருள் இருக்கு, இது கத்திரியிலையோ இல்லை பச்சை மிளகாயிலோ இருக்கு அப்படின்னா அதை நம்ம பார்த்து ஆரம்பத்தில் தெரிஞ்சுக்கணும். நாம் இது வந்து பார்ட் டைம் ஜாப் அப்படின்னு இதை நாம் கையில் எடுத்தோம்னா கண்டிப்பாக நாம் இதில் வெற்றி பெறவே முடியாது. இது ஃபுல் டைம் ஜாப் தான். இதை வந்து நாம் முழுமையாக முழு மனசோட ஏற்றுக்கிட்டா மட்டுமே இதில் நம்ம வெற்றி பெற முடியும். அதை நோக்கி தான் நான் இப்போ பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஒரு சில தடங்கள்ல வீட்டில் உக்காந்துருக்கேன், இந்த மாதிரி விஷயத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுலேயும் இடையிலையும் அப்பைக்கப்போ ஒரு சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு வந்து மின்சாரம் தேவை, அது இல்லை, அதுக்கு மாற்று வழி என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து தண்ணி எடுக்கக்கூடிய மிஷின் தேவை. நேற்று போன திருத்துறைப்பூண்டியில் கும்பகோணத்தில் இருக்குங்களாம், 30,000 ரூபா 5 HP hero Honda கம்பெனிக்காரன் போட்டிருக்கான். அதே 2.5 HPயோ 2 HPலையோ டீசல் இது பெட்ரோல் இன்ஜினில் 3 மணி நேரம் 1 லிட்டருக்கு ஓடுற அந்த 2 இன்ச்சு பைப்பில் 3 மணி நேரம் ஓடுதுங்க. அவர் 1.5 லிட்டரு தாங்க நான் போட்டேன், இன்ன வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்குங்க அப்படிங்கிறாரு. காலையில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு தெரியல. ஏறத்தாழ நான் ஒரு 3 மணி நேரங்கள் அந்த அவையில் நான் இருந்தேன். அது வரைக்கும் அது ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அப்போ அந்த 1.5 மணி நேரத்துக்கு எப்பையிலேருந்து ஓடுது என்னங்கிறது எனக்கு ஒன்றும் புரியலிங்க. 10 மணிக்கு ஆரம்பிச்சிருப்பாங்க, மணி 12 வரைக்கும் அதில் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. 2 இன்ச்சு பைப்புல தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன். நாம் வந்து என்ன தொலைச்சேன், நான் இப்போ அதை என்னையே நான் தேடிக்கிட்டு இருக்கேன். அதுதான் நான் என்னைக்கு முழு மனுஷனாக கொண்டுட்டு வரேனோ அன்னைக்கு உண்மையான விவசாயியா ஆயிடுவோங்க. நம்ம முழுமையான விவசாயியா ஆகணும்னா பால் மாடு வச்சிருக்கணும், ஆடு வச்சிருக்கணும், கோழி வச்சிருக்கணும். இந்த மாதிரி ஒரு சில அடிப்படை இதெல்லாம் நம்ம வச்சிருந்தாதான் நம்ம முழுமையான விவசாயிகள். ஒரே கிராஃப் நெல்லை மட்டும் வச்சுக்கிட்டு இதுல லாபத்தை எடுக்கணும் அப்படின்னா முடியாதுங்க.
வணக்கம் சின்னதுரை சார். நீங்கள் சொன்னது அத்தனையும் முழுக்க முழுக்க உண்மை. அதுக்கு ஒரு சின்ன உதாரணமே நானே சொல்கிறேனே. ஒரு மிகப்பெரிய விவசாயி 25 ஏக்கரில் சிறப்பாக விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்ல வருமானம், நல்லா போயிட்டு இருந்தது. அவங்களுக்கு ஒரு பையன். அப்பா விவசாயம் நல்லா பண்ணுறாங்கன்னா அந்த பையன் அப்பாவுக்கு சின்ன சின்ன உதவிகள் பண்ணிக்கிட்டு அப்பாவுக்கு பயந்துக்கிட்டு இருந்தார். அப்பா வந்து விவசாயியாக அப்பாவுக்கு கூட இருந்தார். அந்த விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்த பெரியவங்க என்ன ஆகிட்டாங்க, ஒரு நாள் ஹார்ட் அட்டாக்ல தவறிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த 24 ஏக்கரையும் பையனை எடுத்து செய்ய ஆரம்பித்தாங்க. பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சு, இது இவரும் நல்லா ஏர் உழுவார், நடவு நடுவார், நல்லா உரம் போடுவார், தண்ணி பாய்ச்சுவார். தண்ணியெல்லாம் கட்டி முடித்தோன்னே என்ன பண்ணுவார், ஒரு வாரம் 10 நாள் ஊருக்கு கிளம்பி போயிடுவார். இங்கே புகையும் அடிக்கும், என்னமோ அடிக்கும். இப்படியே பண்ணி இன்னைக்கு ஒரு பெரிய தென்னந்தோப்பு அழிச்சிட்டாங்க. சுத்தமாக விவசாய நிலம் எல்லாத்தையும் குத்தகைக்கு விட்டுட்டாங்க. வீட்டில் உட்காந்துருக்காங்க. 100க்கு 100 உண்மை. எந்த விவசாயியாக இருந்தாலும் அவங்க வைக்கிற பயிரை டெய்லி போய் ஒரு தடவை சுற்றி பார்த்து, அது வந்து ஒரு குழந்தை மாதிரி, அதுக்கு என்ன தேவை, என்ன பூச்சி தாக்குதலா இல்லை தண்ணி பத்தலையா, சத்து பற்றாக்குறையான்னு பார்த்து கவனிச்சாதான் அதில் வெற்றிகரமாக விவசாயம் பண்ண முடியும். நீங்கள் சொல்கிறத நான் கண்டிப்பாக ஒத்துக்கிறேன். இதை வந்து நான் கண்கூடாக பார்த்துட்டேன். ஒரு கடந்த ஒரு 20 வருஷத்தில் அந்த நிகழ்வு நடந்து இன்னைக்கு பார்த்துட்டேன். ஒரு பெரிய பண்ணையாக இருந்தது இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. அது உண்மை. அப்போ வந்து களத்தில் இறங்கி நேரடியாக செய்யாமல் சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு இருந்தால் நிச்சயமாக வெற்றி அடைய முடியாது விவசாயத்தில். அது நிதர்சனமான உண்மை. நன்றி.
அதாவது நிரந்தர வருமானங்கிறது என்ன சார்? அது எனக்கு ஒன்றும் புரியல, நீங்களே சொல்லுங்க. நிரந்தர வருமானங்கிறது என்ன? எனக்கு ஒன்றும் புரியல. அதாவது பொதுவா ஒரு ஆடு வளர்க்குறவனுக்கு நிரந்தர வருமானம் எப்படி வரும்? ஒரு கோழி வளர்க்குறவனுக்கு நிரந்தர வருமானம் எப்படி வரும்? இதெல்லாம் வந்து கண்ணுக்கு தெரியாமே அவனுக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்கு. ஒன்றும் இல்லை, காமெடியா நினைக்கவே வேணாம். ஒரு என்னுடைய நான் வேற ஒரு இடத்துல போய் வேலை செஞ்சேன் குவைத்தில், அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த இடத்துல ஒரு வாத்து மேய்க்கிறவனை பார்த்து அந்த அரபி உஹா ஓல்லா அப்படிங்கிறான்.
நிறையா பணம் இருக்கு அவனுக்கிட்ட, புளூஸ் வாட்ச் தாதான வரும்னா என்னடாங்கிறேன், எங்கள் ஊர்லலாம் இதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைடாங்கிறான். அவன் அப்புறம் தான் சொல்கிறான் என்கிட்ட, ஒரு வாத்து 2 தினாரு போச்சுன்னா அதில் கிட்டத்தட்ட 1000 2000 வாத்து இருக்கு, இங்கே எவ்வளோ தினாரு அப்படின்னா அந்த 2000 வாத்து 4000 தினார்றான்னா 4000 தினாரும் ஒரு மனுஷனுக்கு வருமானம் எவ்வளோன்னு கேட்டான். நீங்களே கணக்கு பண்ணிக்கிங்க, இப்போ 220 ரூபா கிட்டத்தட்ட போகுது அவன் சொல்கிறத பார்த்து. ரெண்டாவது, மறைமுகமாக இந்த ஆடு மேய்க்கிறவனையும் மாடு மேய்க்கிறவனையும் இந்த என்ன மாதிரி கோழி மேய்க்கிறவனையும் சொல்லியிருக்கேன். நேரடியாக சொன்னால் ஒரு விவசாயி சாதாரணமாக இப்போ என்ன வச்சுக்கிங்களேன், நான் கம்பெனிக்கு வேலைக்கு போனேன்னா 1,20,000 ரூபா என்னுடைய வருஷ வருமானம். அதில் சாப்பாடு எல்லாம் போனால் எவ்வளோ கிடைக்கும்? இதெல்லாம் சிந்திச்சு பார்த்தோம்னா 10 ஆடு வாங்கி வச்சுக்கிட்டு மேய்ச்சாவே நிரந்தர வருமானம் தான், 10 மாடு வச்சுக்கிட்டு மேய்ச்சாவே நிரந்தர வருமானம் தான். சரி, தப்பாக நினைக்க வேணாம், இந்த மாடு மேய்க்கும் போது தான் கரெக்டாக அது வருது. என் கூட ஒருத்தர் கம்பெனிக்கு வேலைக்கு வந்தாருங்க. எருவு மாடு வச்சிருக்காரு, இப்போ 20 எருவு மாடு வச்சிருக்காரு. மாப்பிள்ள ஒரு எருவு மாடு நான் கேட்டேன், ஒரு எருவு மாடு வேணுமாமா என்ன, ஒரு எருவு மாடு 40,000 ரூபா மாப்பிள்ள வேணும்னா வாங்கிக்கங்கிறார். குறைஞ்சதுல இருந்து 20ல இருந்து 40 ரூபா விற்கிறாங்க. 10 மாடு, 10 மாட்டோடைய விலை ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது அவர் 2 லட்சம் ரூபா அதுல சம்பாதிக்கிறாரு அப்படின்னா நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. அதனால மறைமுகமா ஏகப்பட்ட இது இருக்குங்க. நாம வந்து நம்மளுடைய செலவையும் செலவினங்களையும் வரவையும் கணக்கு பார்த்தோம்னா விவசாயி லாபம். இன்னும் ஒண்ணு, நமக்கு வர வியாதிகள்லாம் நம்ம கணக்கு பார்த்தோம்னா அது எந்த லாபத்துல சேர்க்கறது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. விவசாயம் பண்ற ஒரு ஃபேமிலி எங்க ஊர்ல இருக்குங்க. நம்புனா நம்புங்க, நம்பலனா விடுங்க. அவங்க அதாவது அவங்க அண்ணன் வந்து வாதியார், இவங்க வந்து சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்க. இப்போ இருக்கிற ஸ்டேஜுக்கு இந்த விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்க விவசாய வேலை செஞ்சு இப்போ இருந்தது இல்லை, அவங்க ஸ்டேஜை நான் வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் பை, அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் இவங்க எவ்வளோ வேல்யூ ஆடடாக இருக்காங்க, இவங்க எவ்வளோ வேல்யூவாக இருக்காங்க அப்படின்னு ரெண்டு பேர்த்தையும் கணக்கு பண்ணி பார்த்துருக்கேன். ரெண்டுமே சரியான இதில் இருக்காங்க. கரெக்டாக அவங்க கொள்ள வேலையை கரெக்டாக செய்கிறாங்க, கரெக்டாக இருக்காங்க. அந்த மாதிரி நாமளும் இருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு லாபம் தாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், அதாவது விவசாயத்தை வந்து வேலையாக பார்த்துட்டு வேலையை செஞ்சோம்னா கரெக்டாக இருக்கும். அதை வந்து பார்ட் டைம் ஜாப்பாக செஞ்சோம்னா அதில் நமக்கு நஷ்டம்தான் வரும். ரெண்டாவது, நமக்கு இந்த இப்போ செந்தில் பண்ணியிருக்காரு வாழை பயிர். நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் பண்ணுறேன் அப்படின்ட்டு அப்புறம் இன்ஆர்கானிக் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. எனக்கு ஒன்றுமே புரியல. ஏதாவது ஒன்று பண்ணணும், அந்த நுணுக்கங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணுங்க. தண்ணி விடுறதுலையும் ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க. இதெல்லாம் நம்ம கூட்டு குடும்பத்திலேருந்து என்னைக்கு வெளியே வந்தோமோ அதில் அன்னைக்கே அதெல்லாம் முடிச்சுட்டோங்க. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை தெரிஞ்சுக்கணும். அதுதான் நான் சொன்னது, சூசகமாக சொன்னதுங்க முன்னாடி, அதாவது பெண்ணை வச்சு. நன்றிங்க.
வணக்கம் செல்வராஜ் சார், நான் செந்தில். நீங்கள் போட்டிருந்ததை பதிவை பார்த்தேன். விவசாயம் சார்ந்த தொழிலில் வெற்றிகரமாக இருக்கிற நண்பர்களை நான் நிறையா பார்த்துருக்கேன். அதில் ஒரு சின்ன உதாரணம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். எங்கள் ஊரில் மணின்னு ஒருத்தவங்க சைக்கிள் கடை வச்சுருந்தாங்க ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி. அவங்கள்ட்ட தான் எல்லோரும் சைக்கிள் பஞ்சர் ஓட்டுறது கொள்வது அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கூரை வீட்டில் இருந்தாங்க. அவங்களுக்கு 3 குழந்தைகள், பெண் குழந்தைகள். நல்லா கேட்டுங்க. காலப்போக்கில் சைக்கிள்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. எல்லாரும் பைக்குக்கு வந்தோன்னே என்ன பண்ணிட்டாரு அவருக்கு ஒரு துளி கூட நிலம் சொந்தமாக இல்லை. ஒரு சைக்கிளில் எல்லாத்தையும் விற்றுட்டு 5 5 கொடியாடு வாங்கி வளர்த்தாங்க. அந்த 5 ஆட்டுலேருந்து வெளியில் ஓட்டிகிட்டு போய் மேய்ச்சிட்டு வந்து கட்டுவாங்க. அதுலேருந்து குட்டிகளை எடுப்பாங்க. இப்போ நெருக்கி அவர்கிட்ட இப்போ இன்னைக்கு 100 ஆடு இருக்குது. அந்த ஆடுங்களை வச்சு ஒரு மாடி வீடு கட்டிட்டாரு. அவர் இன்னைக்கு நல்லா பைக் வச்சுருக்காரு. 3 பெண்களை திருமணம் பண்ணி கொடுத்துட்டாரு. இன்னைக்கு கணவனும் மனைவியும் அந்த ஆடுகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மானாவாரி இடங்கள்ல போய் மேய்ச்சிட்டு வர்றது, வரப்பு ஓரங்களில் இருக்கிற அலக்கால இலத்தழைகளை பறித்து ஆடுக்கு போடுறது, காலைல ஓட்டிகிட்டு போயிட்டு காலையில் ஹஸ்பண்ட் போய் ஓட்டிகிட்டு போயிட்டு சுற்றி மணி அது பார்த்துட்டு வந்துடுவார் மேய்ச்சிட்டு. மத்தியானம் மனைவி போவாங்க. சாயந்தரம் 2 பேரும் பட்டியலை கட்டிடுவாங்க. அவர் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா, 6 மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு ஆடு 2 ஆடுன்னு கொடுக்கறதில்ல, 6 மாதத்துக்கு ஒரு தடவை லாரியில் லோடாக ஏற்றுறாரு. கிடா குட்டிகளும் இதுவும் 6 மாதத்துக்கு ஒரு தடவை. அது இல்லைன்னா ரம்ஜான் அந்த மாதிரி ஒரு லோடாக ஏற்றி அனுப்புகிறாரு. சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ எல்லாரும் வெளியில் போய் பிழைக்க போன நேரத்தில் அவர் ஒருத்தவர் அந்த விஷயத்த கரெக்டாக பண்ணி இன்னைக்கு உயர்ந்திருக்கார். கூரை வீட்டிலேருந்து இன்னைக்கு மாடி வீட்டில் இருக்கார். 3 பெண்களை திருமணம் பண்ணி கொடுத்துருக்கார். இன்னைக்கு நல்லா இருக்கார். அவர்கிட்ட நான் கேட்ட விஷயம், நான் கடினமாக உழைச்சேன், இந்த ஆடுங்களால் எனக்கு நிறைய என் குடும்பத்துக்கு வருமானம் வந்தது, நாங்கள் அதை பார்த்துக்கிட்டு நல்லா இருக்கோம் அப்படிங்கிறார். ஸோ விவசாயம் சார்ந்த தொழிலில் முன்னுக்கு வரலாம்.
நம்ம எப்போதுமே நம்மள்ட்ட இப்போ எப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம அப்பா அம்மா எல்லாம், விவசாயம் நஷ்டம் நஷ்டம் நஷ்டம்னு. அதனால எல்லார் மனசுலையும் இப்படி ஆயிடுச்சு. அதனால இந்த மாதிரி நிறைய நண்பர்கள் விவசாயத்துக்கே வராமல் ஒதுங்கி வெறும் கருவக்காடாக ஆனதுக்கெல்லாம் இதுதான் முக்கிய காரணம். இது ஒன்று சார். ரெண்டாவது, நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ஒரு விவசாயி மகனை வந்து படிக்க வச்சு வேலைக்கு தான் அனுப்பணும்னு நினைப்பாங்க, விவசாயம் பண்ண விட மாட்டாங்கன்னு. கண்டிப்பாக உண்மைதான், அது மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடாது. எல்லாருமே ஒரு கம்ப்யூட்டர் வேலைக்கோ இல்லை ஆசிரியர் வேலைக்கோ ஏதோ வேலைக்கு போயிட்டா யார் விவசாயம் பண்ணுறது? நம்ம எப்படி 3 வேளையும் கையில் சாப்பாடு எடுக்கிறது? வெளிநாட்டிலேருந்து அரிசி வாங்கி சாப்பிட்டுப்போமா? வெளிநாட்டிலேருந்து காய்கறி வாங்கி சாப்பிட்டுப்போமா? நம்ம தான் சார் நமக்கு தேவையானதை ஓரளவாவது தன்னிறைவு அடையிறதுக்கு முயற்சி பண்ணணும். நன்றி சார்.